ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Thiranjothi kitchen. நாம் இப்போ ஒரு சூப்பரான முருங்கைக்கீரை கடையில் தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து ஷார்ஜாவில் நான் பண்ணியிருக்கேங்க. ஷார்ஜா முருங்கைக்கீரையில் வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு ஐம்பது கிராம் துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி விட்டுக்கோங்க. குக்கர் போட்டு மூடிட்டு ஒரு விசில், ஒரே ஒரு விசில் போதுங்க, ரொம்பலாம் போட வேண்டாம். ஒரு விசில் முடிஞ்சதுமே எடுத்து பார்க்குறேங்க. ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வெந்திருந்தால் கூட போதும். இப்போது ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போது கீரை வேகிறதுக்காக நம்ம தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதித்த பிறகு நம்ம இந்த முருங்கைக்கீரையை ஒரு ரெண்டு தண்ணி ஊற்றி அலசி வச்சுருக்கோங்க. அதை நாம் இதில் சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை நல்லா வேகணுங்க. ஒரு மூணு நாலஞ்சு கொதியிலேயே அது வந்து நல்லா வெந்துடும். நம்ம வந்து கரண்டியே பின்பக்கமாக போடணுங்க. அந்த கா காம்பு சைடு இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி பகுதியை நாம் போட்டு கிண்டணும். இந்த குழியாக இருக்கிற பகுதியை நம்ம போடக்கூடாது. இதிலே நம்ம கலரி விட்டுட்டே இருந்தோம்னா அந்த வாசம், முருங்கைக்கீரையினுடைய வாசம் கம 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 கமன்னு வருங்க. அப்போவே வந்து நமக்கு சாப்பிடணும் போல் ஒரு ஃபீல் இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு நான் காஞ்ச மிளகாய் தான் தாளித்து போட போகிறேன். உங்களுக்கு காரம் அடிஷ்னலாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பருப்பு வேக சொல்லி பச்சை மிளகாவும் ஒரு ரெண்டு போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஏற்ற காரம் கிடைக்குங்க. இது நல்லா ஒரு மூணு நாலு கொதி வந்ததுனாலுமே கீரை வெந்துடும். நம்ம ஊர்லலாம் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். இங்கே வந்து கொஞ்சம் லேட் ஆகுதுங்க. இப்போ பாருங்கள், அந்த கலர் கூட மாறவே இல்லை பாருங்கள், அப்படியே இருக்குது பாருங்கள். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம கல் சட்டி, நீங்கள் ம மண்ணுலேயே மண் சட்டிலேயே வந்து கல்லெல்லாம் பதிச்சு வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அதில் நீங்கள் கடைஞ்சிங்கன்னா தான் சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம இந்த கீரையை போட்டு கடைஞ்சி எடுத்துக்கலாங்க. இதோட கூட கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட் ஆட் பண்ணி இதை வந்து கீழே வச்சு தாங்க கடைய முடியும். ஏன்னா பேலன்ஸ் பண்ணாமல் கையிலே வெறும் கையிலையெல்லாம் கடைய முடியாது. ஸோ கீழே வச்சு ஒரு சுவரில் முட்டு கொடுத்து கடையணும். இந்த மாதிரி கடைஞ்சிங்கன்னா தான் அது டேஸ்ட் இருக்கும். மிக்சிலெல்லாம் போட்டிங்கன்னா அதனுடைய டேஸ்ட்டே வேறு மாதிரி ஆகிடும். நல்லா வேகட்டும். நாம் தண்ணியை இருத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கடையணுங்க. முருங்கைக்கீரை கடையிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் அது மசியாது. அதனால் பொறுமையாக நாம் கடையணும். இதை கடைஞ்ச பிறகு ஒரு சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ரெண்டு வாரமாக வீடியோ போடலை. நான் இப்போ ஷார்ஜாவில் இருக்கேன். ஸோ அதனால் வீடியோ போட முடியல. இப்போ வந்து ஒரு நல்லா கீரை வந்து மைய வந்துருச்சு. இப்போ நம்ம தாளிக்க போகிறோம்.
கீரை வந்து எல்லா கீரையுமே இந்த மாதிரி கடைஞ்சி சாப்பிடுங்க, அப்போ தான் நல்லது. நான் ஷார்ஜாவுக்கு கல் சட்டியை நான் அங்கேருந்தே கொண்டு வந்தேங்க. தாளிப்புக்கு ஆஸ் யூஷுவல் தாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு, உங்களுக்கு வடகம் இருந்ததுன்னா வெங்காய வடகம் ஆட் பண்ணிக்கோங்க. இங்கே வெங்காய வடகம் இல்லை, ஸோ அதனால் கடுகு போட்டுட்டேன். ரெண்டு மிளகாய் கார காரத்துக்கு போட்டு நல்லா வதங்கின பிறகு இப்போ நம்ம மண் சட்டியில் வச்சுருக்கோம் இல்லைங்களா கீரை, அதிலோட கொட்டிட்டு இன்னும் நாம் கொஞ்சம் கடையணும். இந்த கடுகு உளுத்தம்பருப்பு போட சொல்லவே உளுத்தம்பருப்பு கொஞ்சம் கூட போட்டுக்கிட்டிங்கன்னா இன்னும் வாசம் மணமாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா மசிஞ்சிருச்சு. சூப்பரான ஒரு முருங்கைக்கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. இதை சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக மணமாக இருக்கும். அப்படியே இந்த மாதிரி மைய நீங்கள் கடையணுங்க. நான் வந்து காராமணி பொரியலும் முருங்கைக்கீரை கடைஞ்சி சாப்பிட்ருக்கோங்க.
அவங்களோட பேர் வாடா
நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நன்றி.
Both.